எல்லாருக்கும் வணக்கம். இன்னைக்கு என்னுடைய அருமை நண்பர் திரு பாக்யராஜ் அவர்களுடைய சினிமா பயணத்தின் 50 ஆண்டுகள் நிறைவு அந்த விழா எடுக்கப்படுகின்றது. எனக்கு வந்து அவர் சினிமாவுக்கு வந்ததுலேருந்தே எனக்கு தெரியும். நான் முத முதல்ல அவரை நேராக சந்தித்தது கிழக்கே போகும் ரயில், அந்த ஃபஸ்ட்டு ரிலீஸ் டேட் அன்றைக்கி கமலா தியேட்டரில் அந்த படம் பார்த்துட்ருக்கோம். ஏன்னா நான் அதுக்கு ரேடியோ ப்ரோக்ராம் பண்ணுறோம், அந்த ரேடியோ விளம்பரங்கள், அதுக்காக அங்கே படம் பார்த்துட்டு வெளியில் வரும்போது பாக்யராஜ் சார் ஒரு சின்ன ரோல் பண்ணியிருக்கேன் அப்படின்னு சொல்லி என்னை கொஞ்சம் அந்த ஆஃபீஸில் இறக்கி விட்டுற முடியுமா அப்படின்னாரு. I think Rajikannu ஆஃபீஸாக அது அந்த இடத்துல நான் என் ஸ்கூட்டரில் அழைச்சி போய் அவரை ட்ராப் பண்ணிட்டு வந்தேன். அதன் பிறகு படிப்படியாக அவருடைய வளர்ச்சி, இன்றைக்கி இந்தியாவிலேயே மிகப்பெரிய ஒரு ஸ்க்ரீன் பிளே ரைட்டர் அப்படிங்கிற பெயர் வாங்கினவர். எல்லா மொழிகளிலும் அவருடைய திரைக்கதை மிக பிரபலமானது. அமிதாப் பச்சன்லேருந்து இவர் படத்தில் ஆக்ட் பண்ணியிருக்காங்க. அண்ட் தனக்கென்று ஒரு தனி பாணியை வளர்த்து கொண்டு அதுக்காக பாக்யராஜ் ஸ்டைல் அப்படிங்கிறது ஒன்று இருக்குது. அது ஒரு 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 இன்னசென்ட் காமெடி. அது ஒரு பெரிய விஷயமாக இருந்தால் கூட அது ஒரு இன்னசென்ட்டாக சொல்லி அது லேடிஸுக்கு ரொம்ப பிடிக்கிற மாதிரியான விஷயம். தமிழ்நாட்டில் முருங்கைக்காய் பாப்புலர் ஆச்சுனாலே பாக்யராஜினால் தாங்கிற அளவுக்கு எந்த விஷயத்தையுமே அவர் ஒரு ஒரு நாசூக்காக சொல்லி அதை வந்து எல்லாரும் விரும்பக்கூடிய வகையில் பண்ணக்கூடிய ஒரு நல்ல திரை கதை வசனகர்த்தா, நடிகர், இயக்குனர், எல்லாமே அதை தாண்டி தயாரிப்பாளர், ஒரு அன்பான மனைவி பூர்ணிமா பாக்யராஜ், பசங்க எல்லாருமே நல்ல ஃபேமிலி. ஒரு வாழ்க்கையின் சிறப்பான ஒரு விஷயத்தில் இனிமே அச்சீவ் பண்ணுறதுக்கு எதுவும் இல்லைங்கிற அளவுக்கு அவர் அச்சீவ் பண்ணியிருக்கார். இனி நான் அவரை வாழ்த்துறதுக்கு ஒன்றே ஒன்று தான், நோயற்ற வாழ்வும் குறைவற்ற செல்வமுமாக மிக சந்தோஷமாக வாழ்க்கை இருக்க வேண்டும். இதுதான் நான் வேண்டிக்கிறேன். பாக்யராஜ் அவர்களுக்கு என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்களை நான் சொல்லிக்கிறேன். கிட்டத்தட்ட ரெண்டு பேருமே சம காலத்து நண்பர்களாகத்தான் இருப்போம், சம வயது உடையவர்களாகத்தான் இருப்போம்னு நினைக்கிறேன். அதனால் அந்த ஒரு விஷயத்தை வாழ்த்துறதுக்கு வயசே கிடையாது. அதனால் அந்த வாழ்த்தை நான் மனப்பூர்வமாக கொடுக்கிறேன். இது அந்த 50 ஆண்டு கால சேவைங்கிறது அது வந்து 75 ஆண்டு கால சேவையாகவும் மாறும். அதற்குண்டான உழைப்பையும் இன்று வரை பாக்யராஜ் கொடுத்து கொண்டிருக்கிறார். அவருக்கு மீண்டும் மீண்டும் கடவுளுடைய முழு ஆசியும் எங்களை போன்றவர்களுடைய வாழ்த்துக்களும் என்றும் இருக்கும். வணக்கம்.